ஸோ நாங்கள் வந்து கிராஸ் பண்ணி ஃபால்ஸுக்கு வந்து இந்த சைடு வந்துட்டோங்க.
ஆமாம், அந்த சைடு செம்ம க்ரௌடு ஃபுல்லாக ஏகப்பட்ட பேர்.
க்ரௌடு செம்ம க்ரௌடு. அங்கே பாருங்க அந்த க்ரௌடு அங்கேருந்து அங்கே பாருங்க எவ்வளோ க்ரௌடு வருது. இந்த பக்கம் ஃபுல்லாக குளிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க மேலே வந்து falls செம்மையாக இருக்கு.
ஆமாம், நம்ம இனிமேல் நெக்ஸ்ட் ட்ரிப்பு வந்து சீசனுக்காக வரணும், அதுதான் நம்ம கரெக்டு.
ஆமாம், இப்படி போயிடலாம் வாங்களேன், இந்த இடத்துல போயிடலாம்.
அப்படி போயிட்டு அங்கே போய் நின்று தானே இருக்கு போற. ஓ, இப்படி சாயறதுக்காக அப்படி போயிட்டு.
சாயறதுக்காக போயிருக்கேன்.
ஆமா
ஸோ நம்ம வந்து கிளியூர் ஃபால்ஸுக்கு வந்து வந்துட்டோம். எப்படி வந்துரு, சைடில் வந்துரு.
இருடா, பொசிஷனே இல்லை. செருப்பு வேற ஒரு மாதிரி வழுக்குறான். எஸ் ஓகே, நான் என்ன வெயிலில் உக்காந்துங்கிறோம்.
நம்ம வந்து ஓகேவா? நம்ம வந்து ஆமாம், நம்ம வந்து ஆனால் வெயில்ரா எதிர்பார்க்காம செம்ம வெயில் அடிக்குது.
ஆமாம்,
நம்ம வந்து கிளியூர் ஃபால்ஸுக்கு வந்து வந்து பார்த்தாச்சுங்க. நாங்கள் வந்து குளிக்க விரும்பல, ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து செம்ம இதுவாக போயிட்டு இருக்கு.
இந்த க்ரௌடில்
நான் குளிச்சு வச்சுக்கேன், ட்ரெஸ் மாற்றவும் டைம் இல்லை. ஆக்சுவலி அதானே உண்மை, ட்ரெஸ் மாற்றவும் டைம் இல்லை.
எதுவுமே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரல, எதுவும் எடுத்துகிட்டு வரல.
அதனால நாங்கள் வந்து குளிக்க விரும்பல, ஜஸ்ட் வந்து பார்க்க தான் வந்தோம்.
ஆமாம்
ஆனால் செம்மையா இருங்க, செம்மையா உச்சி வெயில் அடிக்குதுடா. ஏன்னா Yercaud Yercaud நீங்கள் வேர்க்குதுடா, வேக்காடா இருக்கு.
கரெக்டாக. நேற்றுலாம் மழையாண்டா, இன்னைக்கு தான்.
Yercaud நீங்கள் வேக்காடா இருக்கு.
ஓ, Yercaud வேற்காடு.
இங்க பாருங்க எவ்வளோ வெயில் அடிக்குது பாருங்க, தெரியும் உங்களுக்கு பக்காவா.